Tie tie tie. Super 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 super. ஆறுமடா ஆறுமடா ஆறும பிடி. Super super. ஒண்ணு ஒரு சுத்து சுத்தி இருக்கு. விட்றாத தம்பி, விட்றாத. ரெண்டு சுத்து சுத்திட்டீங்க. இன்னும் ஒரு சுத்து. ஆறுமை ஆறுமை ஆறுமை. சூப்பர் சூப்பர் ஆறுமை. மாடு பிடி மாடியா சி சாண்டி மாடியா.
ஒரு ஆள் பிடி.
Super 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 super.
ஆஹா, super super super.
நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. சூப்பர். ஏ தம்பி, ஏ ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை.
ஏய்
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஏ காவி சட்டை.
ஏய் ஏய், சூப்பர் சூப்பர்.
இங்க பேசுறாங்க.
நோட் பண்ணுங்க.
பரிசு அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க. அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க.
மாடு வெட்டு பண்ணு. ஆனா டோரை லாக் பண்ணு. முரேஷ்
மாட்டை திரும்பி Tamilnadu Jallikattu போற தலைவர் பி ஆர் மாடியா. ஒரு தங்க காசு, தங்க காசு. ஆ ஆ சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு. மாடு வெட்டி விட்டுறது.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்
அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும். பகுதி கழகத்துடைய துணை செயலாளர் கஸ்தூரி அருண் அவர்களும் அவைத்தலைவர் சின்னசாமி அவர்களும்
சூப்பர். ஆ சூப்பர் மாடியா. மாடு வெற்றி விட்டுறது.
விஐபி
அழகா டை டை. Super super super. மாடு வெற்றி விட்டுறது.
தங்க காசு
மாபெரும் Jallikattu திருவிழாவானது சிறப்பாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும்
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டுறது.
காளைகளுக்கும் தங்க
வழங்குகிறார் எல் என் பம்ப்ஸ் விக்னேஷ்.
ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு தாம்பாளம், ஒரு சேரு. சூலூர் தோப்பு கார்த்திக் சார் வந்த மாடு. சேலம் மாவட்டம். விட்ராய் தம்பி, விட்ராய் தம்பி, விட்ராய் தம்பி. அருமை. மாடு புடி மாடு. அப்படி பிடிக்கணும் பிடிச்சா. பொன்னையன் துணை மதுரை மாவட்டம் ஆழ்வார்புரம்.
திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
மாடு புடி மாடு.
தலைவர்
சிவகங்கை சீமை மாடுபிடி வீரர் பசியாபுரம் மூர்த்தி மாடியா எம்பி கருப்பு. ஒரு அண்டா ஒரு தம் மாடு வெற்றி பெற்றது.
தளபதி ஸ்டாலின் அவர்கள்
முத்துப்பட்டி சேர்வ மாடு.
காலை ஒரு போடு போடு.
குண்டு தம்பி லூசு பேல
ஏய் தேங்காய் தூவாத போய் தேங்காய் தூட்டி தூவாத.
நல்ல வளர்ப்புடா.
ஆ
ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் பாலாச்சும் குடிச்சிருப்பேன். ஓட்டத்தை பார்த்தியா? Amaravathi Mangalipatti Ramesh Purasman rocket. Super super super.
இந்த கேலரியில விஐபி விஐபி கேலரியில அமர்ந்திருப்பவர்கள்
அருமை. மாடு புடிமாடு. ஒரு அண்டா ஒரு சே.
இப்ப மாட்டுக்காரங்க கொஞ்சம் ஓரமா நில்லு பண்ணி, ஓரமா நில்லு பண்ணீங்க.
அந்தமான மணிபாஸ்கர் நினைவாக சிவகங்கை செம்மை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு மாடு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது.
மகேந்திரா பம்ப் சிவகுமார் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்.
சூப்பர் சூப்பர். அருமை.
Maadu புடி Maadu. தம்பி தம்பி கொஞ்சம் இல்ல இல்ல தம்பி தம்பி Maadu பிடிச்ச தம்பி.
மகேந்திர
சோமனபுரம் தங்கம்பாய் சேலம் மாவட்டம் ருத்ரன் Maadu வெற்றி பெற்றது. தம்பி இங்கே
இந்த பார்வையாளர் கேலரியில
தொழிலதிபர் கணேஷ் கருப்பா அசால்ட் வருது. ஒரு தங்க காசு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்குதவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பா மாடியா. மாட்டின் பேர் அசால்ட். பிடிச்சு பாரு, நல்லா உன் படம் எடுத்து பார்த்திருக்கியா? இப்ப எடுக்கணும்னா படம். Tie tie tie. Super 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 super. ஆறுமடா ஆறுமடா ஆறும பிடி. Super super. ஒண்ணு ஒரு சுத்து சுத்தி இருக்கு. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. ரெண்டு சுத்து சுத்திட்டீங்க. இந்த ஒரு சுத்து. அருமை அருமை அருமை. சூப்பர் சூப்பர் அருமை. Maadu பிடி மாடியா. சி செம வீரண்டா, செம வீரண்டா. Maadu சூப்பர், மனுஷன் சூப்பரா.
வெற்றி பெற்ற வீரருக்கு பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள். மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் வழங்கும் சிறப்பு பரிசு.
தம்பி இப்ப அவுத்த Maadu வர்ற Maadu அது பிடிக்காது. ஏய் அப்பா சாமி போ சாமி, கருப்பா தங்கப்புல போ சாமி, இவங்க நிறைய Maadu அவுக்கணும்.
அவினாசி அவினாசி அந்த
ஏய் Maadu கயிறு போடுறா. ஆ ஆ சுத்துறா, நீ சுத்துறா. அருமை அருமை. சுத்துறா. கயிறை தூக்கி சுத்த முடியல, அவனுக்கு சத்து இல்லை. பாவம் நல்ல பையனா இருக்கேன். விடுப்பா விடுப்பா, அவன் போடட்டும். அவன் கொஞ்சம் படிச்சவன், கயிறு போடுறதுக்கு டிப்ளமா படிச்சவன். இப்போ அவன் என்ன செய்யறாங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த நான் இடுப்புல ஓடுறேன் கயிறை, அவனாச்சும் கொம்புல ஓட்டேன். அருமை. பழனி நெய்க்காரப்பட்டி செந்தில் பாலாஜி வழங்கும் நான்கு பரிசுகள். பரிசு மழை கொட்டுது. சூப்பர் சூப்பர் அருமை அருமை. விட்டுறா தம்பி. Maadu புடி Maadu. அமைச்சர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா அழகுடா. ரோசாப்பு குலுங்குது. தங்க காசு வாங்கிக்கப்ப.
ரோசா
தங்க காசு, ஒரு தங்க காசு. புதுக்கோட்டை மடம் குளவாய்ப்பட்டி சின்ன ராசு பேரன் சுதர்சன் ஸ்ரீ. அழகுடா அழகுடா. Tie tie tie. Super super super. Maadu புடி Maadu. தொட தட்டினா பாரு, தமிழனுக்கே இருக்க திமிர்றா. இது மட்டும் கோச்சுக்கிறாங்க.
புடியா புடியா எங்க புடி தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
ஒரு அண்டா காட் box. Super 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 super. அழகுடா அழகு.
தூக்கி வீசு.
அருமை அருமை. Maadu புடி Maadu. வாடா வாடா. நல்ல முயற்சி. குலோசரா ஐயாயிரம் ரூபாய். தம்பி என்னங்க கிணத்துக்கடவு பேரூராட்சி மன்ற தலைவர் ஆர் கதிர்வேல் மாடியா. ஒரு அண்டா காட் பாக்ஸ் ஒரு சேலை வேஷ்டி மாடு வெட்டி விட்டது.
பரிசு
ஒரு தங்க காசு மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றது. தங்க காசு காசு மாடு.
தம்பி தம்பி
ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேஷ்டி சேலை. மாட்டை கேர மாத்திரேன் பாரு, டாப் கேர மாத்திரேன். அந்த மாட்டுக்காரனுக்கே ஓட்டையா நல்ல உருள்ற மாடு பிடி மாடியா.
பரிசு மழை பொழிகிறது கோவை ஜல்லிக்கட்டில். மாண்புமிகு அமைச்சர்
பேரூர் விக்னேஷ் சிவரங்க சார்பா மாடு. மதுரை மாடு குளமங்கலம் தட்சணமூர்த்தி கொக்கியா ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. அவன் பாருங்க எங்கிட்ட ஒளிஞ்சு கிடக்குறேன். மாடு வர இப்ப வந்துடுவான் பாருங்க, அலறிக்கிட்டு ஐயா என் பரிசு வரையா பாரு. இன்னும் வரல.
அண்ணா, கவரம் இழுங்களே, கவரம் இழுங்களே, இழுங்களே, இழுங்களே.
கயிறு பிடிச்சிக்கிறியா? கயிறு பிடிச்சிக்கிறியா? கயிறு பிடிச்சிக்கிறியா? தம்பி டிக்கே மேல ஏத்துறா. Super super. அண்ணே நீ அந்த சோபனாபுரம் ஆனந்த் மாடியா. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. Tamilnadu Jallikattu பேரவை திருச்சி மாவட்டம் சோபனாபுரம் ஆனந்த் மாடியா. பிடிச்சுக்க, ஒரு ஆள் பிடி. ஆமா ஆமா. அழகா டை டை சூப்பர் சூப்பர் super. மாடு வெற்றி பெற்றது.
தங்க காசு.
பெருத்தா காவடி எஸ் எஸ் மாங்குடி கரூர் காரி குரூப்ஸ் மாடு. விட்றா தம்பி, மாடு வெற்றி பெற்றது. அண்டா தாம்பாள தட்டு புடியப்பா. சூப்பர் விட்றா தம்பி, சூப்பர் சூப்பர். அருமை புரியா, அருமை புரியா, அருமை புரியா, அருமை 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 தம்பி. மாடு வெற்றி பெற்றது தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்னதானம் தயாராக உள்ளது. அன்னதானம் தூக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உணவருந்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திமுக மாவட்ட மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சதீஷ் மாடு மாடு வெற்றி பெற்றது.